Hello friends, welcome back to our channel mom treasure. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்க்கு மட்டும் இல்லைங்க, ஹோல் பாடிக்குமே சன் டேன் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் நம்ம பாடியை ரொம்ப கூலிங்காக, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, ரொம்ப க்ளோயிங்காக வைக்கிறதுக்கும் இந்த ரெமெடியை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நைட்டே ஊற வச்ச பாதாம் பிசினி வந்து எடுத்துக்கிறேன். இதை நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே கிடைக்கும். அதில் வந்து ரெண்டே ரெண்டு ஒரு பாதாம் பிசினி நீங்கள் வந்து நைட்டில் ஊற வச்சிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்துடும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆலிவேரா ஜெல் வந்து எடுத்துக்கிறேன். எனக்கு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சி நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் கடையில் வாங்குற ஆலிவேரா ஜெல்லாக இருந்தாலும் ஓகே தான். பட் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கும் போது இன்னுமே இந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு இன்னுமே நல்லாவே கிடைக்கும். ஸோ நான் இப்போ வந்து சின்னதாக ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கிறேன். இதில் நான் வந்து ஆலிவேரா ஜெல்லும் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சு எடுத்த பாதாம் பிசினி, ஓகே, ஸோ அதுவுமே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சன் டேனில் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரைஸ் ஃப்ளார், அதாவது அரிசி மாவு. ஸோ அதையுமே நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி காய்க்காத பால் தான் எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி பேக்கெட் பால் தான் எடுக்கிறேன். இதுவே நீங்கள் பசும்பால் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அதில் வந்து ஃபேட் வந்து அதிகமாக இருக்கும். சிலவங்களுக்கு வந்து ஒத்துக்காது, சிலவங்களுக்கு ஒத்துக்கும். அதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ ஆனால் நான் இன்றைக்கி வந்து பேக்கெட் பால் தான் எடுத்துக்கிறேன். இதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா நீங்கள் அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ட்வைஸ் வந்து எடுக்கும்போது நம்ம ஸ்கின்ல இருக்க அந்த டேன் ஆகட்டும், நெக்ஸ்ட் இந்த ஸ்கின்ல ஒரு மாய்ஸ்சரைசர் மாய்ஸ்சரைசர் வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ஸ்கின் ஒயிட்னிங் வந்து கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ரெமெடி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், என்னுடைய கையில் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். ஸோ இதை நீங்கள் நல்லா வந்து ஒரு சர்க்குலர் மோஷனில் நல்லா வந்து ஜென்டலாக மசாஜ் பண்ணுங்கள். ரொம்ப வந்து அழுத்தி மசாஜ் பண்ணுன்ற அவசியம் கிடையாது. இது கொஞ்ச நேரம் காஞ்ச பிறகு ரொம்ப வந்து நம் அப்படியே காய வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. கொஞ்ச நேரம் நம்ம காஞ்ச பிறகு நம்ம இந்த ஸ்கின் வந்து டைட்னிங் பண்ணும் இல்லையா, அப்போயே நமக்கு தெரியும். ஸோ அப்போ நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இப்படி நம்ம வந்து நம்ம ஸ்கின் நம்மளுடைய அந்த கையெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து பேருக்கு பார்த்திங்கன்னா கையெல்லாம் வந்து சன் டேன் ஆகிருக்கும். ஸோ அவங்களாம் வந்து இந்த ரெமெடியை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதை நம்ம ஃபேஸில் இப்போ நான் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். ஃபேஸ்லேயுமே அப்படி தான் கொஞ்சம் இதை இந்த ரெமெடியை நீங்கள் நைட்டில் செஞ்சீங்க அப்படின்னாக்கா நான் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது உங்கள் ஃபேஸ் வந்து ஒரு க்ளோனஸ் வந்து கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ரெமெடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வெய்ய காலத்தில் சூப்பரான ரெமடினா இதுதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye, take care and thanks for வாட்சிங். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.